الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு முஹர்ரம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்லா அல் புஐஜான் அவர்கள் அறிவு அறிஞர்களின் உயர்ந்த இடம் எனும் தலைப்பிலே உரையாற்றி உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்ற சூரா ஆல இம்ரானின் நூத்தி இரண்டாவது வசனத்தை கூறி தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் அடையக்கூடிய நிஅமத்துக்களில் அருள்களில் முக்கியமானவைகள் ஒன்றுதான் அறிவை பெற்றுக்கொள்வதாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை கௌரவப்படுத்தி அவன் அடைந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ அடைவுகளுக்கு அறிவை ஒரு காரணமாக வைத்திருக்கிறான். அவர்கள் அறியாத பல விடயங்களை எழுதுகோள் மூலமாக அவனுக்கு கற்றுக் கொடுத்தான். அவனுக்கு புத்தியையும் விளக்கத்தையும் சன்மானமாக இனாமாக கொடுத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு பல அத்தாட்சிகளையும் ஆதாரங்களையும் கொடுத்து இவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சில கடமைகளையும் கொடுத்திருக்கிறான். அறிவின் மூலமாக அவனை மகிமைப்படுத்தி எத்தனையோ படைப்பினங்களை விட சிறப்புக்குரிய படைப்பினமாக இந்த அறிவு கொடுக்கப்பட்டவர்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே இந்த அறிவின் மூலமாக உலகத்தில் பிரதிநிதியாக கூட ஆகுவதற்கு இந்த அறிவை ஒரு காரணமாக ஆக்கியிருக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற போது, வஇத் கால ரப்புக லில் மலாயிகா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்ற போது, இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி கலீஃபா, உலகத்திலே நான் பிரதிநிதியாக நான் ஆக்கப் போகிறேன் என்று கேட்டபோது வானவர்கள் கூறுகிறார்கள், காலு, அவர்கள் சொல்கிறார்கள், அதஜஅலு மன் யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, உலகத்திலே விஷமங்கள் செய்து இரத்தங்களை ஓட்டக்கூடியவர்களையா நீ ஆக்கப் போகிறாய்? வனஹனு நுஸப்பிஹு பிஹம்திக வனுகத்திஸு லக், உனது புகழை கொண்டு நாம் உம்மை துதிக்கிறோம், உனது பரிசுத்தத்தை கொண்டு உன்னை போற்றுகிறோம் என்று கூறிய போது அல்லாஹ் கூறுகிறான், கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாத விடயங்களை நான் அறிந்தவனாக இருக்கின்றேன் என்று அந்த அறிவை பற்றி வானவர்களுக்கு அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகத்திலே உள்ள பொருள்களின் பெயர்களை எல்லாம் படித்து கொடுத்து கற்றுக் கொடுத்ததற்கு பின்னால் இவைகளை வானவர்களிடத்திலே முன்வைத்து இவைகளுடைய பெயர்களை கூறுங்கள் என்று கூறிய போது அவர்கள் கூறினார்கள், யா காலு சுப்ஹானக், யா அல்லாஹ், நீ மிக தூய்மையானவன், லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, நீ எங்களுக்கு கற்றுத்தந்ததை தவிர வேற எதையும் நாங்கள் அறிய மாட்டோம், எந்த அறிவும் கிடையாது என்று அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கால யா ஆதம், ஆதமே, அம்பிஉஹும் பிஅஸ்மாஇஹிம், அவர் அவைகளுடைய அந்த பெயர்களை கூறுங்கள் என்று கூறிய போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியார் கூறினார்கள். அவ்வாறு கூறியதற்கு பின்னால் அல்லாஹ் கூறுகிறான், கால அலம் அகுல் லகும், உங்களுக்கு நான் கூறவில்லையா, இன்னி அஅலமு கைபஸ் ஸமாவாதி வல் அர்ள், வானங்கள் பூமிகள் உள்ள மறைவான விடயங்களை அறிந்தவனாக நான் இருக்கிறேன். வ அஅலமு மா துபுதூன வ மா குன்தும் தக்துமூன், நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய மறைக்கக்கூடிய விடயங்களை எல்லாம் நான் அறிந்தவனாக இருக்கின்றேன் என்று கூறவில்லையா என்று வானவர்களை பார்த்து அல்லாஹ் கூறியதை நாம் அல் குர்ஆனிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இந்த அறிவை அதிகமாக கேட்குமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். வகுர் ரப்பி ஸித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு அறிவை அதிகப்படுத்துவாயாக என்று நபி அவர்களுக்கு கூறுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது இந்த வசனம் அறிவின் வெகுமதியையும் அறிவின் முக்கியத்துவ முக்கியத்துவத்தையும் அறிவிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவை அதிகமாக கேட்குமாறு கூறியதை போன்று எதையும் அல்லாஹ் நபி அவர்களிடத்திலே வேண்டவில்லை. அன்பார்ந்தவர்களே, அறிவு மஜ்லிசுகள் என்பது சுவர்க்கத்தின் பூஞ்சோலைகளாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், சுவன பூங்காக்களின் பக்கம் சென்றால் நீங்கள் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், சுவன பூங்காக்கள் எது என்று கேட்டபோது ஹிலகு திக்ர், அல்லாஹ்வை ஞாபகமூட்டக்கூடிய அந்த மஜ்லிசுகள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக உலமாக்கள், அறிஞர்கள், அறிவாளிகள் என்பவர்கள் நபிமார்களுடைய அனந்தரக்காரர்களாக இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த அறிஞர்கள் என்பவர்கள் நபிமார்களுடைய அனந்தரக்காரர்களாக இருக்கிறார்கள். நிச்சயமாக நபிமார்கள் தீனார்களையோ திருகங்களையோ அனந்தர சொத்தாக விட்டு செல்லவில்லை, மாறாக இந்த அறிவை தான் விட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே யார் இந்த அறிவை அதிகமாக பெற்றுக் கொள்கிறார்களோ அதிகமான இடத்தை, அதிகமான பங்கை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, கற்றுக் கொடுத்தல் என்பதுதான் வளர்ப்பதிலே, அதாவது நல் குழந்தைகளை வளர்ப்பதிலே அஸ்திவாரமாகவும் அடிப்படையாகவும் கற்பித்தல் என்பதுதான் இருக்கிறது. எனவே இந்த கற்பித்தல் என்பதனூடாக நட்பண்பு நட்பண்புகளும் பண்பாடுகளும் அங்கே வளர்கிறது. அங்கே ஒரு உயர்ந்த இடத்தை அடைவதற்கான வழிகாட்டல் அத்திவாரம் இடப்படுகிறது. தவறுகளுக்கு தீர்வாக இந்த அறிவு அமைகிறது. எத்தனையோ தவறான விளக்கங்களை சரி செய்வதற்கும் இந்த அறிவுதான் ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த அறிவு என்பது ஒரு பாதுகாப்பு கோட்டையாகும். அதே போன்று ஒற்றுமை, குழப்பங்கள், பிரச்சனைகள் வருகின்ற போது அதனை தீர்ப்பதற்கு ஒரு அடிப்படையாக அறிவுதான் காரணமாக இருக்கிறது. சீர்திருத்தத்தின் வழிமுறைகளில் ஒரு வழிமுறையாக இந்த அறிவு இருக்கிறது. வெற்றி அடைவது, அதே போன்று பல இன்னொரு அன்ன உயர்வுகளை அடைவதற்கு இந்த அறிவு ஒரு காரணமாக அமைக்கிற அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளக்கூடிய அடைவுகளில் சிறப்பான, மிகவும் சிறப்பான விடயங்கள் ஒன்றாக இந்த அறிவு இருக்கிறது. எல்லா படைப்பினங்களை விட மேன்மை பெறுவதற்கு இந்த அறிவு ஒரு காரணமாக அமைகிறது. அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை விசுவாசிகளிலே உங்களில் சிலரை அல்லாஹ் உயர்த்துகிறான். யாரென்றால் அறிவு கொடுக்கப்பட்டோர் அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்துவதாக அல் குர்ஆன் கூறுகிறது. அறிவுடையவர்கள் உயர்த்தப்படுவார்கள் என்ற அந்த பெருமதியான வெகுமதியான விடயத்தை அறிவுடன் சேர்த்து கூறுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய நட்பண்புகளின் அளவுகோலாக அறிவுதான் இருக்கிறது. ஒரு மனிதன் உயர்ந்த இடத்தை பெற வேண்டும் என்றால் அந்த ஒரு ஏணிப்படியாக இருப்பதும் இந்த அறிவாகத்தான் இருக்கிறது. எதிர்காலத்திலே ஒரு நல்ல இடத்தை அடைய வேண்டும் என்பதற்கான ஒரு அறைகூவல் விடுக்கக்கூடிய விடயமாக இந்த அறிவு இருக்கிறது. ஒரு சமூக எழுச்சி, அதே போன்று சமூக முன்னேற்றத்துக்கு இந்த அறிவார்ந்த அறிவியல் விடயங்கள் ஒரு முக்கியமாக இருக்கிறது. எத்தனையோ சமுதாயத்தினர்கள் இந்த அறிவிலே முன்னேறி எங்கே ஒரு உச்சகட்டத்துக்கு, ஒரு உச்ச நிலையை அடைந்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே சில கூட்டத்தினர்கள் இந்த அறிவை தவறவிட்டதன் காரணமாக அவர்களது வாழ்விலே பின்தங்கிய நிலையை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, அறிவுடையவர்களும் அறிவற்றவர்களும் சமமாவார்களா என்று அல் குர்ஆன் ஒரு கேள்வியாக கேட்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அறிவுடையவர்களை, அறிஞர்களை அவனுடன் சேர்த்து கூறுவதை நாம் காணலாம். அல்லாஹுடைய ஏகத்துவத்தை, அந்த தௌஹீதை பற்றி கூறுகின்ற போது அல்லாஹுடன் சேர்த்து இந்த அறிஞர்களையும் கூறுவதை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாட்சியம் கூறுகிறான், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதற்கு அல்லாஹ் சாட்சியம் கூறுகிறான். வானவர்கள் சாட்சியம் கூறுகிறார்கள். வ உலுல் இல்மி, அறிவுடையவர்களும் சாட்சியம் கூறுகிறார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே அறிவுடையவர்கள் தான் அல்லாஹ்வை முறையாக அஞ்சக்கூடியவர்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அடியார்களிலே அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள், பயப்படக்கூடியவர்கள் அறிஞர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே குழந்தை வளர்ப்பிலே குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க வளர்க்க வேண்டும் என்ற விடயத்திலே பெற்றோர்களுக்கு ஒரு முக்கியமான கடமையும் பொறுப்பும் இருக்கின்றது. எனவே மார்க்கம் பெற்றோர்களை கடமையாக்குகிறது, தனது குழந்தைகளை முறையாக வளர்க்க வேண்டும். எனவே உங்களது கடமையை விடயத்திலே நீங்கள் கண்டிப்புடன் நடக்க வேண்டும். நீங்கள் மார்க்க கல்வியை படிப்பதற்காக, படித்து கொடுப்பதற்காக நீங்கள் முயற்சிக்க வேண்டும். உங்களால் இயலுமான உபதேசங்கள், போதனைகளை இந்த அறிவு சார்ந்த விடயங்களிலே நீங்கள் ஈடுபட வேண்டும். இந்த மார்க்க கல்வியை, அறிவை கற்றுக் கொடுக்கக்கூடிய அதாவது மாணவ ஆசிரியர்கள் அதே போன்று கல்வி கூடங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். தேவையான உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். சமகாலத்திலே பல சொல்லொன்னா துயரங்களுக்கு மத்தியிலே ஒரு அசாதாரண சூழ்நிலை நான் இருக்கும் போது அதற்கு ஏதுவான தோதுவான சாதனங்களை அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் நமது சக்திக்குட்பட்ட முறையிலே உதவியாக இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற போதும் உங்களது குழந்தைகள் ஒரு நல்ல குழந்தைகளாக, பயனுள்ள அறிவை பெற்ற குழந்தைகளாக அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த செயல் ஒரு காரணமாக அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த குழந்தைகளை நற்குழந்தைகளாக, பண்பாடுள்ளவர்களாக விட்டுச் செல்கின்ற போது மரணத்துக்கு பின்னால் சதகத்துன் ஜாரியாவாக, தர்மமாக கருதப்படும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிறந்ததற்கு பின்னால், அதாவது மரணித்ததற்கு பின்னால் மூன்று விடயங்கள் தான் அவனை பின்தொடர்கிறது. அதில் ஒன்றுதான் நியமமான தர்மம், பயனுள்ள அறிவு, பிரார்த்தனை புரியக்கூடிய குழந்தை என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே குழந்தைகளுக்கு கல்வியை கொடுப்பதிலே பெற்றோர்கள் மிகவும் கரிசனையாக, ஆர்வமாக இருக்க வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கிறார்கள். எனவே உங்களது குழந்தைகளுக்கு முறையான கல்வியை கொடுப்பதற்கு நீங்கள் ஆர்வமுடன் செயல்பட வேண்டும். அது சார்ந்த நிறுவனங்களுக்கு நீங்கள் ஒத்தாசை புரிய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். உங்களது பொறுப்பை பற்றி நாளையிலே கேட்கப்படுவீர்கள். எனவே குழந்தைகள் சீர்திருத்தம் பெறுவதற்கான முறையான காரணிகளை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்களை முறையாக வளர்ப்பதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள். அவர்களுடைய ஓய்வு நேரங்களை பயனுள்ள விடயங்களிலும் நன்மையில் ஈடுபடுவதற்கு அவர்களை ஆர்வமூட்டுங்கள். அல் குர்ஆனை ஓதுவது, இது போன்ற விடயங்களை நீங்கள் குழந்தைகளை வளர்த்து விட்டால் அவர்கள் உங்களுக்கு பிரார்த்தனை புரியக்கூடிய குழந்தையாக நேர்வழி பெறுவதற்கு இவைகள் எல்லாம் ஒரு காரணமாக அமைய போகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மார்க்க கல்வியை படிப்பதற்காக நீங்கள் ஆர்வமூட்ட வேண்டும், அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். ஏனென்றால் மார்க்கத்தை படியுங்கள். மார்க்கத்தை படிப்பதென்பது, அல்லாஹுக்காக கல்வியை தேடுவது என்பது ஒரு அச்சம், அதாவது அல்லாஹை பயப்படக்கூடிய ஒரு நல்ல பண்பை அது வரவழைக்கும். அந்த மார்க்கத்தை தேடுவது ஒரு வணக்கமாகும். அறிவு சார்ந்த விடயங்களில் ஈடுபடுவது அல்லாஹை துதிப்பதாக கருதப்படும். அறிவை தேடி பயணிப்பது அறப்போர் செய்வதை போன்றதாக கருதப்படும். அதே போன்று கற்றுக் கொடுப்பது, அறியாதவர்களுக்கு தெரியப்படுத்துவது ஒரு தர்மமாக கருதப்படும். அவைகளை குடும்பத்தினர்களுக்கு நாம் படித்துக் கொடுப்பது அவர்களை நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு, அல்லாஹ்வின் பால் நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமாக அமையும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான வழிவகைகளையும் இலகுபடுத்தி இருக்கிறான். எனவே யாருக்கும் இதிலிருந்து ஒதுங்குவதற்கான எந்த காரணமும் கிடையாது. முன்னோர்கள் இந்த அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, இந்த அடைவுகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எத்தனையோ சிரமங்களையும் தியாகங்களையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். இருந்தும் பொறுமையுடன் நிதானமாக பல கஷ்டங்களுக்கு மத்தியிலே இந்த அறிவை தேடி அவர்கள் முன்னேற்றம் அடைந்து சமூகத்துக்கு முன்னோதாரணமாக இருந்த வரலாறுகளை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் கல்வி கூடங்களிலே ஆசான்களாக, ஆசிரியை ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் உண்மையிலே நீங்கள் நபிமார்களுக்கு பின்னால் சீர்திருத்த பணியிலே ஈடுபடக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பிலே இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு சுப செய்தி, சுப சோபனம் உண்டாகட்டும். எனவே இவைகளை உணர்ந்து நபிமார்களுக்கு பின்னால் சீர்திருத்த பணியிலே ஈடுபடுகிறீர்கள். அல்லாஹ் உங்களை ஒரு ஒழுங்கான விடயத்துக்காக தெரிவு செய்திருக்கின்றான் என்பதை உணர்ந்து நீங்கள் இந்த விடயத்திலே மிகவும் நிதானமாக, மிகவும் பொறுப்புணர்வுடன் நீங்கள் நடக்க வேண்டும். இந்த கல்வி கற்பிப்பதிலே நீங்கள் முற்படுத்தக்கூடிய எல்லா விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறப்புக்குரியதாக, மகிமைக்குரியதாக கண்டுகொள்வீர்கள். எனவே உங்களுடைய கல்வியினூடாக நடைபெறக்கூடிய எல்லா விதமான நன்மைகளிலும் செயல்பாடுகளிலும் உங்களுக்குரிய பங்கு வந்து சேரத்தான் போகிறது. எனவே உங்களது எண்ணத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது கடமையை நீங்கள் உணர்வு கடமை உணர்வுடன் அதை நிறைநாட்டுங்கள். உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய குழந்தைகள் அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலம் உங்கள் கையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹை முன்னிறுத்தி அவர்களை நெறிப்படுத்துவதிலே நீங்கள் கவனமாக நடக்க வேண்டும். மார்க்கத்தையும் இஸ்லாமிய அடிப்படை விழுமியங்களையும் அவர்களுடைய உள்ளத்திலே நீங்கள் உறுதியாக செயல்படுத்த வேண்டும். மார்க்கத்தை படிப்பதற்கான ஆசை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். நட்பண்புகளை கொண்ட நற்குழந்தைகளாக நீங்கள் அவர்களை வளர்க்க வேண்டும். உண்மையிலும் மறுமையிலும் உயர்வு பெறுவீர்கள் என்ற அந்த விடயத்தை கூறி அந்த மாண மாணவ மாணவர்களை, மாணவ மாணவிகளை வளர்ப்பதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நாம் இருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலையிலே, அதாவது நோய் தடுப்பு வழிமுறைகளில் ஈடுபடுவது மார்க்கம் காட்டக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. எனவே நமது உடலை பாதுகாப்பது, நம் நம்மை சார்ந்தவர்களை பாதுகாப்பது, நம்மை சூழ உள்ளவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழிமுறைகள் ஈடுபடுவது என்பது மார்க்கம் வழிகாட்டக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே அந்த தடுப்பூசியை கட்டாயமாக ஒவ்வொருவரும் எடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த நோயையும் அதற்கான மருந்தை இறக்காமல் விட்டு வைக்கவில்லை என்ற நபி மலிக்கு ஒப்ப நீங்களும் அவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, அறிவு என்பது, அறிஞர்கள் என்பது அவர்களுக்குரிய இடம் மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் மிகவும் பெருமதியானதாக இருக்கிறது. எனவே அறிவை தேடுவோம், அதனை கற்றுக் கொடுப்போம், அதனை பரப்புவதற்காக நாம் முயற்சிப்போம். அதன்படி நல்வழியிலே நடந்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.